எவ்வளோண்ணா அது?
ஆயிரத்தி எட்நூறுவா.
ஆயிரத்தி எட்நூறுவா. இதெல்லாம்
அதெல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆயிரத்தி ஐநூறுண்ணா. எல்லாம் மூவாயிரமா அது? ஓகே, நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால், அதாவது மார்க்கெட்டில் தான் நிற்கிறேன். அதாவது இலங்கையில் வந்து மிக பாப்புலரான ஒரு பெரிய மார்க்கெட் தான் இந்த COLOMBO market. இதை வந்து pettah மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து பொருட்களை வந்து மிக குறைந்த விலையில வந்து பெற்றுக்கொள்ளலாம். அதனால தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் கூட்டம் வந்து இங்கே வந்து அதிகமாக இருக்குது. நீங்கள் வந்து சில்லறையாகவும் பெற்றுக்கொள்ளலாம். அதாவது மொத்தமாகவும் நீங்கள் வந்து இங்கே வந்து பொருட்களை வந்து கொள்வனம் செய்து கொள்ளலாம். மிக குறைந்த விலையில வந்து நீங்கள் பொருட்களை வந்து கொள்வனம் செய்யலாம். இங்கே இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து மக்கள் கூட்டம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது இன்னும் வந்து தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு இன்னும் வந்து ரெண்டு வாரங்கள் தான் இருக்குது. அதனால வந்து பொருட்களை வந்து கொள்வனம் செய்வதற்காக மக்கள் வந்து மிக ஆர்வமாக இங்கே வந்து இங்கே வந்து வந்திருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான ஆடைகளாக இருந்தாலும் சரி, அதாவது மொபைலுக்குரிய சாமான்களாக இருந்தாலும் சரி, மற்ற மற்ற சாமான்களாக இருந்தாலும் சரி, மிக குறைந்த விலையில வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக நாங்கள் பார்ப்போம். இங்கே வந்து இங்கே உள்ள பொருட்களையும் இந்த இடத்தையும் அந்த விலைகளையும் நாங்கள் அப்படியே அப்படியே வந்து ஒவ்வொன்றா பார்த்துட்டே வருவோம். அப்படியே வாங்க ஒவ்வொன்றா போய்ட்டு பார்க்கலாம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்தா தெரியும் உங்களுக்கு, நிறைய சாமான் வந்து போட்டிருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு பாருங்கள் இந்த இடங்களை. ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கடைகள் தான். இங்கால சைடும் கடைகள் தான், அங்கால சைடும் கடைகள் தான். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரீட் மார்க்கெட் தான் இது. இது வந்து நாலு பக்கமும் ஃபுல்லாக வந்து எல்லா இடமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய கடைகளாக தான் இருக்கும். அப்படியே நான் வந்து காட்டிட்டு வரேன், அப்படியே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்புறம் இங்கெல்லாம் பார்த்து பார்த்தீங்கன்னா சொன்னால் உடுப்புகள் போட்டிருக்காங்க. அங்கால வந்து மற்ற மற்ற சின்ன சின்ன சாமானெல்லாம் போட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆண்களுக்குரிய வந்து ஷோர்ட்ஸ் எல்லாம் இதில் வந்து போட்டிருக்காங்க. இங்கே வந்து மிக குறைந்த விலையில பெற்றுக்கொள்ளலாம். அதாவது ஆயிரம், ரெண்டாயிரம், எட்நூறு அந்த மாதிரி விலையில் வந்து இங்கே வந்து பெற்றுக்கொள்ளலாம். இங்கெல்லாம் பாருங்க, இதெல்லாம் வந்து எட்நூறுரூவா தான். நீங்கள் வெளியே வாங்குகிற விலைக்கும் இங்கே வாங்குகிற விலைக்கும் சரியான வித்தியாசமாக இருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து எட்நூறுரூவா, ஒம்பது நூறுரூவா, ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ஒவ்வொரு டிசைனுக்கு ஏற்ற மாதிரி பெற்றுக்கொள்ளலாம். இது வந்து கேர்ள்ஸுக்குரிய ஜீன்ஸ். இது இது நீங்கள் வந்து ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்துக்கு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு, நீங்கள் மூவாயிரம் அந்த மாதிரி விலையில் நீங்கள் எடுக்கலாம். இது வந்து கொட்டன் ஜீன்ஸ். இதெல்லாம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆண்களுக்குரிய ஜீன்ஸ் எல்லாம் இருக்குது இங்கே இந்த சைடு. இதெல்லாம் வந்து கொட்டன் ஜீன்ஸ். இதெல்லாம் கொட்டனும் இருக்குது, டெனிமும் இருக்குது. கொஞ்சம் விலை மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசப்படும். அப்புறம் அங்கால அப்புறம் டெனிம் இருக்குது. இங்கெல்லாம் வந்து கொட்டனுகள் இருக்குது. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது பெண்களுக்குரிய பாதணிகள் அப்படியே மலை மாதிரி குமிச்சு விட்ருக்காங்க பாருங்க. இது வந்து ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், மூவாயிரம் ஒவ்வொரு சைஸுக்கு ஏற்ற மாதிரியும் ஒவ்வொரு டிசைனுக்கு ஏற்ற மாதிரி விலைகள் வந்து மாறுபடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும். இதெல்லாம் வந்து வேறு வேறு டிசைனில் இருக்குது. இதெல்லாம் வந்து எட்நூறு இந்த மாதிரி இருக்கும். இது வந்து ரெண்டாயிரம். பாருங்கள், நிறைய டிசைனில் வந்து இருக்குது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது கேர்ள்ஸுக்கு தேவையான அந்த அந்த கிளிப், அந்த பின்னெல்லாம் வச்சுருக்காங்க. இது வந்து ஐம்பது, நூறு, நூற்றி ஐம்பது அந்த மாதிரி விலையில் வந்து இங்கே வந்து பெற்றுக்கொள்ளலாம். மிக குறைந்த விலையில் வந்து சாமான்களை வந்து இங்கே வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க அப்படியே போயிட்டு அங்காளம் போயிட்டு அப்படியே பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆண்களுக்குரிய வேட்டி, சாரி ஆண்களுக்குரிய வந்து சரம். இது இது வந்து ஐநூறுரூவாய்க்கு இருக்குது, ஆயிரம் இருக்குது, ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இருக்குது. நீங்கள் வெளியெல்லாம் வாங்கினீங்கன்னு சொன்னால் ஒன்று வந்து ஆயிரம் வரும். இங்கே வந்து எட்நூறுரூவா, எழுநூறுவா அந்த மாதிரி பெற்றுக்கொள்ளலாம். அங்கால வந்து ஆண்களுக்குரிய ஷர்ட்டும் இருக்குது. சாரம் பாருங்கள், ஒவ்வொரு டிசைனில் ஒவ்வொரு கலரில் இருக்குது. பக்கத்தில் பாருங்கள், ஷர்ட்டும் நிறைய போட்டு வச்சுருக்காங்க. ஷர்ட்லாம் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு நீங்கள் எடுக்கலாம் இங்கே வந்தீங்கன்னா. வாங்க அப்படியே அங்கால போயிட்டு பார்ப்போம். இங்கால வந்து அதாவது வாலெட், அதாவது பர்ஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். நல்ல நல்ல டிசைனுகளில் வந்து பர்ஸ் இருக்கும். பர்ஸ் எல்லாம் வந்து அறநூறுவா, எழுநூறுவா, எட்நூறுரூவா. இங்கே உள்ள பர்ஸுகள் எல்லாமே வந்து நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்குள்ளே நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். எல்லாமே வந்து மிக குறைந்த விலையில தான் இருக்குது. பாருங்கள், ஒவ்வொரு டிசைனில் இருக்குது பாருங்கள், ஒவ்வொரு கலரில் ஒவ்வொரு டிசைனில் இருக்குது. ஆனால் எல்லாமே வந்து ஆயிரம் ரூபாய்க்குள்ளே தான் இருக்குது இந்த பர்ஸ் எல்லாம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் உள்ள எல்லா உடுப்புகளும் வந்து எட்நூறுரூவா. அதனால் மக்கள் வந்து அதிகமாக வந்து இதில் வந்து கொள்வனவு செய்கிறாங்க பாருங்கள். எட்நூறுரூவா, எழுநூறுவா, தொள்ளாயிரம், ஆயிரம் அந்த மாதிரி தான் உடுப்புகள் எல்லாமே போகுது. இப்போ சித்திரைக்கு என்ன ரெண்டு கிழமை இருக்கிறதால நிறைய பேர் வந்து உடுப்புகளை வந்து வந்து கொள்வனவு செய்கிறாங்க.
வாங்க அப்படி அங்காலையும் போயிட்டு பார்ப்போம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது ஃபோனுக்குரிய எல்லா கவரும் இருக்குது. சகல மாடலுக்கும் உரிய கவரை வந்து இங்கே வந்து பெற்றுக்கொள்ளலாம். எல்லாமே வந்து ஐநூறுரூவா தான். இங்கே உள்ள எல்லா கவருமே வந்து ஐநூறுரூவா தான். நிறைய டிசைனில் இருக்குது. இது வந்து பொம்மைகள் எல்லாம் வச்சுருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உடுப்புகள்லாம் போட்டு விற்றுட்டு இருக்காங்க. இதில் வந்து ஆண்களுக்குரிய உடுப்பும் இருக்குது, பெண்களுக்கு உரிய உடுப்பும் இங்கே வந்து பெற்றுக்கொள்ளலாம். இதில் வந்து சின்ன சின்ன பிள்ளைகளோட உடுப்புங்க இதில் உள்ளதெல்லாம். இது வந்து கேர்ள்ஸோட உடுப்புங்க இந்தியாவில் உள்ளதெல்லாம். இது வந்து பேக்கு. இங்கே வந்து பேக்கெலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி ஐநூறுக்கெல்லாம் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். பேக்கும் வந்து கொஞ்சம் குறைஞ்ச விலையில இங்கே வந்து எடுக்கலாம். இந்த பேக் எவ்வளோண்ணா அது?
ஆயிரத்தி எட்நூறுவா.
ஆயிரத்தி எட்நூறுவா. இதெல்லாம்
அதெல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆயிரத்தி ஐநூறு. பாருங்கள் எவ்வளோ பேக் இருக்குன்னு பாருங்க. அப்படியே குமிச்சு வச்சுருக்காங்க மலை மாதிரி. பாருங்கள் எவ்வளோ மக்கள் பாருங்க. இது வந்து நாலு சைடுமே இங்கே வாங்கலாம். இந்தியாவில் சைடு இருக்குது நாலு. இந்த ரோடு வந்து அப்படி நாலு அஞ்சாக பிரியும். அது ஃபுல்லாக வந்து ஸ்ட்ரீட் மார்க்கெட் தான். பாருங்கள் இந்தியாவிலேயும் வந்து கேர்ள்ஸோட ஸ்லீப்பர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வச்சுருக்காங்க பாருங்க. அப்படியே கொண்டு வந்து போட்டு குமிச்சு விட்ருக்காங்க.
லேடிஸோட இதெல்லாம்
இங்கெல்லாம் வந்து ஜீன்ஸ். இது இது எல்லாமே வந்து கேர்ள்ஸோட ஜீன்ஸு. இதெல்லாம் கொஞ்சம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் அப்படி தான் வரும். எல்லாம் மூவாயிரமா இது? இல்லை நான் வீடியோவில் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெட்ஷீட், அப்புறம் டவல் எல்லாம் வந்து ஒவ்வொரு சைஸில் ஒவ்வொரு கலரில் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்ட்டு. எல்லாமே நீங்கள் குறைந்த விலையில பெற்றுக்கொள்ளலாம். ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், மூவாயிரம். இங்கெல்லாம் பெல்ட்டுகள் இருக்குது பாருங்கள். முந்நூற்றம்பது ரூபாய் இருக்குது, நானூறுரூவாய்க்கு இருக்குது, எழுநூற்றம்பது ரூபாய்க்கு இருக்குது, ஆயிரத்துக்கு இருக்குது, ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இருக்குது. ஒவ்வொரு விலைக்கு ஏற்ற மாதிரி இங்கே வந்து பெல்ட்டுகளையும் வந்து எடுக்கலாம் பாருங்கள். எவ்வளோ பெல்ட்டுன்னு பாருங்கள்.